Hi viewers, Amarnath Capital Mart Academy சேனல்லேருந்து Nifty இன்றைக்கி விழுந்து எழுந்த வேகம் பார்த்தீங்கன்னாக்கா சிவாஜி படத்தில் ரஜினி சொல்ல மாதிரி தான், நான் யானை இல்லடா குதிரடா உளுந்த வேகத்தில் எழுந்து ஓடுவேன்டா அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து அதே மாதிரி தான் இருந்தது. ஃப்ரம் the டே லோவில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு more than three hundred points வந்து ஒரு ரெக்கவரி. அதெல்லாமே நம்ம வந்து சார்ட்டில் பார்க்கலாம். ஒரு மேசிவ் ரெக்கவரின்னே சொல்லலாம் அது. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். Today's tidbit. In bull market, price often make their low for the week on Monday or Tuesday. When amateur take profit from the previous week, then rally to a new high on Thursday or Friday. So எப்போவுமே ஒரு புல் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மண்டே அண்ட் டியூஸ்டே வந்து தான் வந்து ஒரு லோ வந்து இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த அமெச்சூர்ஸ் அப்படின்றத அன்எக்ஸ்பீரியன்ஸ்டு ட்ரேடர்ஸ் அன்றைக்கி பார்த்தா ப்ராஃபிட் பண்ணிவிடுவாங்க இப்போ லாஸ்ட் வீக்கில் இருந்து பார்க்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா செமைய ரேலியாக இருக்கும். அந்த வீக்குடைய ஹை எப்போ போனாக்கா ஜென்ரலி தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே இருக்கும் அப்படிங்கிறாரு. ஸோ லாஜிக்கலி பார்த்தாலும் அது அப்படி தான் இருக்கும். நம்ம சார்ட்டில் செக் பார்த்தாலும் கரெக்டாக இருக்கும். அதை நீங்கள் க்ராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஆத்தர் சொல்ல வர விஷயம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் ரனில் வந்து நீங்கள் ஒரு நல்ல ட்ரேடராக நிலைநிறுத்திக்கொள்ள உங்களுக்கு உதவும். Nifty one sixty seven point வந்து பாசிட்டிவ் க்ளோஷர், செம்ம நல்ல ஒரு closure. Twenty two thousand two twenty two பாருங்கள், என்ன ஒரு நம்பர், எல்லாமே வந்து two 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 twenty two அப்படின்ற மாதிரி இருக்குது. இது டெசிமலில் மட்டும் கொஞ்சம் ஒரு பத்து பாயிண்ட் ஏறி இருக்குது. ஓகே, பரவாயில்ல. லெஃப்ட் சைடில் நிஃப்டியுடைய டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் இருக்குது. ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே மார்க்கெட் ஸ்டாட்ஸ்க்குள்ளே போயிடலாம். ஸோ டோட்டலாக two thousand six thirty nine stocks trade ஆனதில் thousand three seventy five stock பாசிட்டிவாகவும் thousand one thirty eight stock நெகட்டிவாகவும் one twenty stocks price வந்து அன்சேஞ்சாகவும் முடிஞ்சிருக்கு. Seventy nine stock upper circuit limit, seventy seven stock lower circuit limit touch பண்ணியிருக்கு. One nought three stock fifty two week high touch பண்ணியிருக்கு. Sixteen stock fifty two week low வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து இதுதான். இது நேற்று வந்து லெஸ் தென் நைன் ஹண்ட்ரட் இருந்தது. I think eight seventy five something if my remembrance is correct அப்படின்னாக்கா. ஸோ அங்கேருந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு ரெக்கவரின்னு சொல்ல ஒரு நானூறு நம்பர் இதில் ரெக்கவரி ஆயிருக்கு. ஸோ இதை விட கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. ஸோ அந்த விதத்தில் வந்து இது வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி அன்சேஞ்சு வந்து ஒன் டுவெண்ட்டி நைனில் இருக்குது, it's very good. தென் இந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்குது. நீயா நான் அப்படின்ற மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டின்ற மாதிரி ரொம்ப நேரோவாக இருக்குது பாருங்கள் டிஃப்ரென்ஸ் இது. தென் இதுவும் வந்து கொஞ்சம் கவலை அளிக்கும் விதமாக தான் இருக்குது. நேற்று கூட I think one sixty one எதுவும் இருந்ததுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தா கழுது தேஞ்சி கட்டருமான கதை அப்படின்ற மாதிரி வந்து நூற்றி ரெண்டு மூணில் வந்து நிற்கிது. ஏன்னா இவ்வளோ தூரம் ரெக்கவரி ஆகிட்டு இது ஏன் இவ்வளோ தூரம் ஏறலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு என்ன ரீசனாக இருக்குனாக்கா நான் mid cap and small cap micro cap performance வந்து இன்றைக்கி எதிர்பார்த்த மாதிரி இருந்திருக்காதுன்றது தான் இருக்கணும். அதை நம்ம சார்ட்டில் பார்த்துடலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இன்றைக்கி Nifty எழுந்த வேகம் பார்க்கும்போது நல்ல ஒரு புல்லிஷ் கண்ட்ரோல் வந்திருக்க மாதிரி தான் தெரியுது. மீன் நேற்று கூட ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருந்தேன், ஸ்டில் ட்ரெண்ட் is intact அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு நேற்று நெகட்டிவிட்டியாக இருந்தால் கூட வந்து மார்க்கெட் வந்து அதனுடைய போக்கில் தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து உறுதிப்படுத்தும் விதமாக தான் இன்றைக்குடைய இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து மார்க்கெட் ரெக்கவரி ஆச்சு. யார் அந்த புண்ணியவான் Nifty இவ்வளோ தூரம் கை கொடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது I T C twenty three point six point positive contribution, T C S twenty one point zero nine point positive contribution. So Reliance இங்கே இன்ஃபியும் சொல்லி தான் ஆகணும். எனக்கு இன்றைக்கி ஐடி வந்து நல்ல ஒரு massive performance. So eighteen point five three point வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி டவுன் சைடில் பார்க்கும்போது H D F C minus twenty nine point four nine point. ஏதோ அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் நல்லா ஒரு sixty one point positive contribution கொடுத்தது. அது அடுத்த நாள்லேருந்து பார்த்தோன்னாக்கா பழைய திருடி திருடி அப்படின்ற மாதிரி அதோட வேலை அது காட்டிகிட்டு இருக்குது. Kotak minus five point seven five points வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன். ஸோ இதை வந்து நம்ம இதில் பார்க்கலாம். நம்ம யார் இன்றைக்கி நல்ல கண்ட்ரிபியூஷன் கொடுத்தது அப்படின்றத நம்ம ஹெவி வெயிட்டில் பார்த்தா தெரிஞ்சிடும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இங்கே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னாக்கா Nifty I T seven twenty nine points வந்து நல்ல ஒரு positive contribution, seven twenty four. So அதுதான் வந்து மெயின் ரீசன் வந்து இன்றைக்கி Nifty இந்த அளவுக்கு வந்து ஒரு ரெக்கவரி ஆனதுக்கு காரணம். அதே மாதிரி இந்த மைக்ரோ கேப் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா eighty nine points one twenty nine points தான் வந்து ரெக்கவரி, ஒரு மார்ஜினல் ரெக்கவரி அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் not three தான் வந்து நம்ம ஃபிஃப்டி டூ வீக் ஹை இருந்தது. ஸோ நேற்றை விட கம்மியாக இருக்குது. பட் Nifty மட்டும் ஏறி இருக்க காரணம்னாக்கா Nifty யில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. பட் இதில் வந்து பாசிட்டிவ் இருந்தால் கூட வந்து நல்ல ஒரு சாலிட் பெர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி கிடைக்கல அப்படின்றத சொல்லலாம். Okay, so F I I day data பார்க்கலாம். ஸோ வழக்கப்போல் இந்த வீடியோ நம்ம immediate after the market record பண்ணுறதுனால நமக்கு இன்றைக்கான டேட்டா இன்னும் கிடைக்கல. பட் எனிவே, ஸோ நேற்று வரைக்கும் பார்க்கும்போது எஃப்ஐ வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு கோடி நெட் செல்லிங்லேயும், டிஐ பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி கோடி நெட் செல்லிங்லேயும் சாரி நெட் பையிங்லேயும் இருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு day wise F I I day data. அதே மாதிரி மந்த் வைஸ் எஃப்ஐஐ டேட்டா இங்கே இருக்குது ஜூலையிலிருந்து. ஸோ நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே நம்ம சார்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
Previous close Nifty twenty two thousand fifty five. So பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து நல்லா வந்து ஒரு கீழே வந்தது. சரி, Nifty வந்து சப்போர்ட் வந்து பிரேக் பண்ணிட்டோம். ஸோ இன் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட் சொல்லியிருந்தது வந்துட்டு டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்துடுவோம் போல் அப்படின்ற மாதிரி தான் வந்து இது இருந்தது. ஆனால் அங்கேருந்து கொடுத்த ரெக்கவரி பாருங்கள், இந்த பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் ஆன ரெக்கவரி ஹை பாருங்கள் twenty two fifty two. So low வந்து twenty one eight seventy five. So இங்கேருந்து பார்க்கும்போது நியர்லி ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் சொல்லலாம், just three seventy five points three seventy five points பாருங்கள். என்ன ஒரு ரெக்கவரி பாருங்கள். அப்படியே ஒரு யூட்டன் அடிச்சிருக்கு. அப்படியே எவ்வளோ தொலைக்கு இறங்குனது ரெண்டு நாள் இறங்குனது ஒரே நாளில் பாருங்கள் அப்படியே ரெக்கவரி பண்ணணும், நல்ல ஒரு யூட்டன். ஸோ இதுதான் அப்படின்னாக்கா நம்முடைய பேங்க் Nifty யை பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து கொஞ்சம் இன்றைக்கி சை கொடுக்கல. ஸோ இன்றைக்கி Nifty மாதிரியே தான் அது அதே பேட்டர்ன் தான் வந்திருந்தது. பட் Nifty எழுந்த மாதிரி அதை எழு ரெக்கவரி கொடுக்க முடியல. So ninety nine point nine zero hundred points சொல்லலாம். ஸோ ஒரு நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ Nifty யை பொறுத்தவரைக்கும் ஹண்ட்ரட் பாயிண்ட் பெரிய விஷயம் இல்லைன்னா கூட வந்து அது ஒரு ரேஞ்சில் தான் திரும்ப வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதை நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். ஸோ நம்ம ட்ரெண்ட் பார்க்கும்போது டே சார்ட் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட் நம்ம Nifty பார்த்துடலாம். ஸோ Nifty வந்து நான் சொல்லியிருந்தேன் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்து இமீடியட் சப்போர்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நேற்று இன்றைக்கி பாருங்கள், அதை கூட பிரேக் பண்ணது திரும்ப ஃபுல் ரெக்கவரி கொடுத்துருக்கு. கம்ப்ளீட் நல்ல ஒரு recovery. So more than two hundred points வந்துட்டு சப்போர்ட்லேருந்து away three seventy five points from the low, massive ரெக்கவரிங்க. So இது வந்து நல்ல ஒரு புல்லிஷ் கண்ட்ரோல் வந்த மாதிரி தெரியுது. பார்ப்போம் நாளைக்கு வீக்கெண்டில் எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸோட முடியுதா அப்படின்றத. ஸோ இப்போ Nifty பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் டைம் வந்து அது திருப்ப மேலே ரெக்கவரி ஆகும்போது இந்த சப்போர்ட் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அந்த வகையில் நேற்றுக்கு இன்றைக்கி இந்த சப்போர்ட் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு தான் சொல்லணும் அது. So next level support twenty one five hundred. Okay, சரி, Bank Nifty பார்க்கலாம். So Bank Nifty again range forty five forty seven இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இந்த கேண்டிலே வந்து இந்த ஃபார்ட்டி செவன் பிரேக் பண்ணியிருந்தது. அப்பயே சொல்லியிருந்தேன் இது வந்து ஒரு இந்த கேண்டில் க்ரீன் கேண்டில் நல்லா சாலிடாக இருந்தால் கூட வந்துட்டு ரேஞ்சை விட்டு வெளியில் வந்து சாலிடாக இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு திருப்பம் வித்தின் the கிட்டத்தட்ட வந்து அந்த ரேஞ்சுடைய பார்டருக்கு வந்திருந்தது. ஸோ இதை வந்து நம்ம ஸ்டில் வந்து இந்த கேண்டிலுடைய ஹை பிரேக் பண்ணாமல் இந்த ரேஞ்சை விட்டு வெளியில் வந்ததை நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்ல ஒரு கீழே போயிட்டு அகைன் வந்திருக்கு. ஸோ இன்னும் Nifty Bank Nifty யை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னும் அந்த ரேஞ்சை பிரேக் பண்ணலைன்னு சொல்லணும். ஸோ Bank Nifty சப்போர்ட் இல்லாமலே வந்து இன்றைக்கி Nifty நல்லா வந்திருக்கு. அதுக்கு ஒரு மெயின் காரணம் Nifty ஐடி.
நம்ம மார்க்கெட் வந்துட்டு எப்போவுமே லார்ஜ் கேப் வச்சு டிசைட் பண்ணிட முடியாது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் அது எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். ஸோ அந்த வகையில் mid and small four hundred index இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் வந்து ரெக்கவரி கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா லோலேருந்து பாருங்கள், அந்த டெய்ல் வந்துட்டு நல்ல ஒரு லாங் டெய்ல். ஸோ இந்த லாங் டெய்ல் என்ன சொல் என்ன நம்ம சிக்னிஃபைஸ் பண்ணுது அப்படின்னாக்கா ஒரு புல்லிஷ் கண்ட்ரோல் வந்த மாதிரி தான். ஸோ நாளைக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப்சைட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத. அதே மாதிரி மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா அது வந்து எயிட்டி சிக்ஸ் பாயிண்ட் நல்ல பாசிட்டிவ் க்ளோஷர். கிட்டத்தட்ட வந்து அந்த டெய்லும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் பெரிய டெய்லுன்னே சொல்லலாம். நல்லா வந்து இதாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு இண்டெக்ஸுமே பார்த்திங்கனாக்கா ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் ப்ரைஸ் ஆக்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து எந்த ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி எதுவுமே ஃபார்ம் ஆகலை. ஸோ தோ நமக்கு இண்டிகேட்டரில் வந்துட்டு நமக்கு மொமெண்டம் வந்து ஹையர் ஹை பிரேக் பண்ணல அப்படின்னா கூட வந்து ரெண்டு இதுலேயும், பட் சார்ட்டில் வந்து ப்ரைஸ் ஆக்ஷனில் வந்து நமக்கு ஸ்டில் வந்து ஒரு நல்ல ஒரு புல்லிஷ்னஸ் இன்னும் இருக்குது. அந்த ட்ரெண்ட் இன்டாக்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்ட்டு. ஸோ இதுதான் நம்ம சங்கதி அப்படின்னாக்கா நம்ம யூஎஸ் மார்க்கெட் பிக் பிரதர் நேற்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா forty eight point positive closure, S and P five hundred six points and Nasdaq minus forty nine பாயிண்டில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இது நியர் ஃப்ளாட் மார்க்கெட் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இது பாசிட்டிவாக லைட்டாக முடிஞ்சிருந்தால் கூட வந்து நாஸ்டாக் நெகட்டிவ் முடிஞ்சதுன்னா it's flat மார்க்கெட்ன்ற மாதிரி தான் எடுத்துக்கலாம். By the time of recording this video, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண டைமில் euro U K market and euro market. So euro market பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீனில் கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் க்ரீன் என்ன சொல்லலாம். யூரோ மார்க்கெட் நியர் ஃப்ளாட்டில் தான் இருக்குது. பார்ப்போம் end of the day U K market தான் ரெக்கவர் ஆகுதா அப்படின்ட்டு. ஸோ நம்ம சார்ட்டில் டவ் பார்க்கும்போது ஸ்டில் வந்து இது தேர்ட்டி நைன் வந்து இது பிரேக் பண்ணும் ஹையர் சைடில். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலேயே வந்து ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஹையர் சைடில் பிரேக் பண்ணும். ஸோ சார்ட் பார்க்கும்போது ஜென்ரலி வந்துட்டு நமக்கு எந்த ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது. ஸோ மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி broad market index S and P five hundred, so அதுவுமே பார்த்திங்கனாக்கா ப்ரைஸ் ஆக்ஷனில் நல்ல ஒரு பாசிட்டிவ்னஸ் தான் இருக்குது. So end of the day our market correlate with U S market என்ற வகையில் ஸோ ஸ்டில் இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டும் ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த மார்க்கெட்டும் நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் காட்டுது. ஸோ அதனால் வந்து நம்ம எக்ஸ் ஃபர்தர் கம்மிங் டேஸில் வந்து பாசிட்டிவாக எதிர்பார்க்கலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.